ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ இழந்து விட்டு தவிக்கும் ஒரு உறவை பற்றிய மிக முக்கிய ரகசியத்தையும் தகவலையும் நான் இப்பொழுது உனக்கு கூற வந்திருக்கின்றேன் தங்கமே. நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதே இந்த முருகன் அப்பாவின் ஆசை. உன் அப்பா நான் சொல்வதை கேள் தங்கமே. ஒரே வீட்டில் இருக்கின்றோம், புரிதல் இல்லை. ஆளுக்கு ஒரு பக்கமாக திருப்பிக் கொள்வது, யாரோ மாதிரி நடந்து கொள்வது என சில நாட்கள் விரக்தியுடன் நகர்ந்து கொண்டு இருக்கின்றது என வேதனையில் இருக்கின்றாய். இப்பொழுது அந்த உறவையும் ஒரு கட்டத்தில் நீ இழந்தும் விட்டாய். வா, என் முன் வந்து என் கண்களை கவனி தங்கமே. உன் மனதில் இருப்பதை என்னிடம் சொல்லிவிடு. தெளிவு கிடைக்க நான் செய்வேன். யார் மேல் தவறு என ஆராயதே. தவறு எங்கு இருந்தாலும் சமாதானமாக போகுவது நீயாக இரு. அன்பு நிலையானது தங்கமே. இனிமேல் உன் கண்களில் கண்ணீரும் உன் மனதில் கவலையும் இருக்கக்கூடாது. இது திருச்செந்தூர் முருகன் கட்டளை. எது நடக்கவில்லை என்று நீண்ட காலமாக வருந்தினாயோ அது திருச்செந்தூர் முருகனின் அருளால் சில மணி நேரங்களில் நடக்கும். நீ எப்பொழுதும் இழந்துவிட்ட உறவை நினைத்து வருந்திக் கொண்டு இருக்கின்றாய். அந்த உறவு உன்னிடத்தில் இருக்கும் பொழுது அவருடைய அருமை உனக்கு புரியவில்லை. இப்பொழுது அவர் என்ன செய்து கொண்டு இருக்கின்றார், எப்படி இருப்பார் என்ற சந்தேகம் உனக்குள் இருக்கின்றது. கவலைப்படாதே என் தங்கமே. உன்னையும் உன் மனதையும் அறிந்தவன் நான். அதனால் தான் உனக்கு எது தேவையோ அதை நான் நிச்சயமாக எப்போது தர வேண்டுமோ அப்போது தருவேன். நீ இழந்துவிட்ட உறவு கூட இப்பொழுது உன்னை பிரிந்து வந்ததற்கான தண்டனையையும் அனுபவித்துவிட்டு உன்னையே நினைத்து கொண்டு இருக்கின்றது. இதற்கு எல்லாம் காரணம் கர்மா தான் என அறிந்து உன்னுடைய துணை புரிந்து இருக்கின்றார். கூடிய விரைவில் அனைத்தையும் நான் சரி செய்து உன் துணையை உன்னிடம் நான் வர வைப்பேன் தங்கமே. சில காலமாக அவரை நினைத்து நீ நீயாகவே இல்லை. மனதில் கவலைகள் உன்னை பாடாய் படுத்துகின்றது.
நீ வாய் திறந்து கேட்காத கோரிக்கைகளையும் உன் மனம் அறிந்து செய்து நான் தருவேன். நடக்கவே நடக்காது என நீ நினைக்கும் விஷயத்தை நான் முடித்து தருவேன் தங்கமே. இப்பொழுது எதையும் நினைக்காமல் உன்னுடைய மனதை மட்டும் குழப்பிக் கொள்ளாமல் நிம்மதியாக இரு. அனைத்தையும் முருகனப்பா பார்த்து கொள்வார் என்ற நம்பிக்கையில் நான் இருக்கின்றேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.